வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு மலையாள படம், அதோட தமிழ் வருஷம் நாம பார்த்தோம். என்னன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மஞ்சுமோல் பாய்ஸ் அந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வெற்றி பெற்ற பிறகு இங்க வரல, ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே இங்கேயும் ரிலீஸ் ஆச்சு தமிழ்ல. உண்மையா அந்த மஞ்சுமோல் பாய்ஸ் இந்த மாதிரி படங்களோட ஒரு இன்னொரு வருஷம்தான் இந்த மீசா. மீசா வந்து மலையாளத்துல, மீசை வந்து தமிழ்ல. என்ன மீசை அப்படின்னா, மீசையை முறுக்கிட்டு இருக்கிற ஆண்கள் அவங்க பண்ற அடாவடித்தனங்களால விளையிற பிரச்சனைகள். ஒரு அரசியல் கதை தான் இது. அது எப்படிப்பட்ட அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளா அரசியல். கம்யூனிஸ்ட்வாதிகளுக்குள்ளாரையே எப்படி பதவி வெறி பிடிச்சவங்க இருக்கிறாங்க, அதுவும் காலனி மக்களை தமிழ்நாடு மாதிரியே அங்கேயும் எப்படி வந்து அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இவங்க இருக்கிறது இல்லை அப்படிங்கிறத எப்படி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஹீரோ, ஒருத்தர் நம்மூர் கதிர், உங்களுக்கு தெரியும் பல படங்கள்ல நம்ம ஹீரோவை பார்த்தோம். அவர் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் மாரி செல்வராஜோட முதல் படம், அவர் தானே ஹீரோ. அதே மாதிரி ஒரு கதை தான் தமிழ். நம்ம கதிர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு காலனி வாசி, அவரு ஒரு ஹை கிளாஸ் நண்பனோட ஒரு அரசியல்வாதிக்கு லெஃப்ட் ரைட்டா ரெண்டு பேர் இருப்பாங்க. அவர் ஒரு சித்தாந்தவாதி, அவருக்கு மேல இருக்கிற லீடர் எல்லாம் இருப்பாங்க. அந்த அரசியல்வாதி ஊருக்கு நல்லது நடக்குதுன்னா, உங்க காலனியை கிளப்பிட்டு அங்கே எதுக்கு கம்பெனி வரணும், அதெல்லாம் வேணாம் வேணாம், காலனி மக்கள் அப்புறம் எங்க போய் வசிப்பாங்கன்னு இவங்களுடைய சுயலாபத்துக்காக இப்படி சொல்லி சொல்லி உங்களுக்கு பண்ணி தரேன்னு அந்த கம்பெனிகிட்ட இருந்து காசு வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. இது இல்லாம அந்த ஊர்ல இவங்க ரெண்டு பேரால அவர் செல்வாக்கா இருக்காரு. அதாவது வசதி படைத்தவர்கள், கொஞ்சம் உயர்ந்த ரக ஜாதியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அந்த பையன், இந்த பக்கம் கதிர் வந்து காலனி வாசிகளை தன் பக்கம். இவங்க அப்பா தூத்துக்குடியில தமிழர் தான், அவர் கேரக்டர் படியும் தூத்துக்குடியிலேருந்து போய் அங்கே செட்டில் ஆகிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கதை போகுது. இவங்களோட அப்பா வந்து விஜய் முத்து, அவரும் தமிழ்ல விஜய் படத்துல இருந்து பல படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல பிரமாதமா நடிப்பாரு. அவர் தான் அப்பா கேரக்டர். இந்த படத்துல ஒவ்வொரு கேரக்டரும் பேசுதுங்க, நம்ம கூட நேரடியா பேசுது. அதுதான் அந்த மலையாள படத்தோட பெரிய வெற்றி. அதுவும் இந்த படத்துல வந்து காட்டுக்குள்ளார பூந்து சரகு மான் ஒன்றை வந்து அடிப்பானுங்க, வேட்டையாடுவாங்க. அது காட்டிலாக்கா ஆபீசர் கதிரோட துணையோடய அடிப்பாங்க. ஆனாலும் அது வந்து அந்த மான் கூட நம்ம கூட பேசுற மாதிரி இருக்கும் அந்த சீன்ல. அதை வறுத்து சாப்பிடுவாங்க. அந்த கேஸ்ல தான் அவங்க மாட்டிப்பாங்க. இந்த அரசியல்வாதி தான் இந்த கும்பலை அப்படியே மாட்டி வைக்கும். காட்டுக்குள்ளார வச்சு தன் நண்பனை, தன்னை அந்த அரசியல்வாதி தாக்கி அனுப்புனதுக்கு காரணமா இருந்த நண்பனை காலி பண்ணுவார் இவரு நினைச்சோம்னா அதுதான் இல்லை. டேய் எனக்கு அப்புறம் நீ அந்த அரசியல்வாதியோட உன் நண்பனா தாண்டா, நீ சொல்லி தாண்டா நான் இந்த பதவிக்கெல்லாம் ஆசைப்பட்டேன், கடைசியில என்னையே ஜாதியை சொல்லி விலக்கி விட்டீங்களே, இன்னைக்கு நான் அதனால இந்த ஒரு பதவியில இருக்கேன், இதுக்கு காரணம் என் திறமையெல்லாம் இல்லை, என் ஜாதி தான். ஆனா என்னோட திறமையானவன் நீ, உனக்கான இடம் எது இல்லை, நீ போய் அந்த ஊரை ஆளணும், அந்த அரசியல்வாதியை காலி பண்ணணும் அப்படிம்பாரு. ஆனா அந்த அரசியல்வாதி உட்கார்ந்த இடத்துல இருந்து இவங்களை காட்டுக்குள்ளாரையே வச்சு காலி பண்ண முயற்சி பண்ணுவாரு. ஒரு பக்கம் காட்டு விலங்குகள், யானை, காட்டெருமை, இதெல்லாம் இவங்களை புலி, சிறுத்தெல்லாம் காலி பண்ண முயற்சி பண்ணும். இன்னொரு பக்கம் அந்த அரசியல்வாதி யார் காலியான, யார் அந்த அரசியல்வாதியை எதிர்த்து ராஜ்யம் பண்ணா அப்படிங்கிற கதையை எவ்வளோ அழகா, எவ்வளோ அருமையா, எவ்வளோ அவைலபிள் லைட்ல. பெரும்பாலும் இந்த கதை வந்து காட்டு விலங்குகளை வேட்டையாட ராத்திரியில போவாங்க. இந்த கதையை ஓபன் பண்றது இன்னொரு பக்கம் தன் சாக கிடக்கிற தந்தையை விட்டு வர அந்த ஹீரோ சமீபமா கூட தருமபுரி பகுதியில அவங்க அப்பாவோட ஆக்சிடென்ட்ல சிக்கி உடல்நிலை முடியாம போனார் இல்லைங்களா, அவர் வந்து இந்த வேட்டைக்கு ஜீப்ல வர்றது, அந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மத்தியம இந்த மாதிரி ஒரு கேஸ்ட்ல இருக்கவனுக்குலாம் ஒரு வீரம் உள்ளுக்குள்ளாரே இருக்கும். எதா இருந்தாலும் அடங்க மாட்டானுங்க, குடிச்சா இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். அவங்க கூட நீ குடிச்சிருக்கிறியா, முத பக்கு போட்டோம், ரெண்டாவது பக்கு போறப்போ லைட்டா உரண்டை இழுப்பான், மூணாவது பக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு கூட வர அந்த பாய் சொல்றது. அவர் தான் ரைபிள் கண்ணையே எடுத்துட்டு வருவார், டபுள் பார் கண்ணையே, வேட்டை துப்பாக்கியே. ஆனா அவரை பார்த்தே அவன் குறி வைப்பான், அப்புறம் அந்த துப்பாக்கிக்கே அவன் இரையா வருது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கதிர் இந்த பொலிட்டீஷியன்களுக்கு இரையா வருது, காட்டிலாக்கா அதிகாரி ஆன பிறகும். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஹீரோ அந்த இடத்த பிடிச்சாரா, அந்த ஹீரோ யாரு? ஒண்ணு வந்து கதிர், அவர் தான் நான் சொல்லிட்டேன். ஜோ பேபி தான் அந்த இன்னொரு நாயகர். கொஞ்சம் சின்ன வயசு மோகன்லால் மாதிரியே இருக்கிறாரு, அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஹக்கீம் ஷா, அப்புறம் நான் சொன்ன அந்த ஹீரோ இன்னொரு ஜீப்ல அவங்க அந்த ஜீப்பை யானை துரத்தும் பாருங்க. இன்னும் பல நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கேரக்டரும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை MC Joseph இயக்கி இருக்கிறாரு. இயக்கி இருக்கிறாருன்னு சொல்றதை விட இந்த கதையோட காட்டுக்குள்ளார வாழ்ந்திருக்கிறாரு. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் குள்ளாரியும் மனிதர்கள் எப்படி கொடூர முகத்தோட இருக்காங்கிறத காட்டி இருக்கிறாரு. அந்த வகையில இந்த படம் மீசா, மீசை, தமிழ்ல மீசை, மலையாளத்துல மீசா, என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு. இதுல ஒவ்வொரு டெக்னீஷியனும் தங்களை உயிரை கொடுத்து உழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களும். அதனாலேயே இந்த மீசை மீசா என்னை வந்து ரொம்பவே பேஷா பாதிச்சிருச்சு. முடிஞ்சா நீங்களும் போய் பாருங்க. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.